வீராண்டி மகன் நீதாண்டி.
போடே வந்தாலும் வாடி முதல்ல சுண்ணாம்பு தாண்டி போனாலும் போடி புதுக்கோட்டை பொம்மால தாண்டி.
அடைய குண்டு குண்டு ரொட்டி சுட்டு குள்ள நரி குழம்பு வச்சு அட கொத்தமல்லி பத்துலன்னு குறவை குத்து ராண்டா கும்மா குத்து. ஏடே சந்தையில மீன் வாங்கி மச்சான் சலசலன்னு குழம்பு வச்சு கொத்தமல்லி பத்துலன்னு குறவே குத்து ராண்டா கும்மா குத்து. அரே சாமி, அரே மனுஷா,
ஓய்,
அரே ஜாகரியா பர்சனக்க மாத்திரை தோஹச்சிரியாலா.
மாத்திரை வேணுமா?
அரே பாமரியா பர்சனக்க மோசரியா மாமசரத்தல ஜரே ஜேக்ரியா பெண்கன கயகலகத்த மாசரியா சோ.
பேக்கரி வேணும்னா வையப்பமலை போனாதான் பேக்கரி, இங்கெல்லாம் பேக்கரி கிடையாது.
அரே தும்பரகாய பாபர்சனச்சோ.
தும்பரக்காயில பாரு, வாழைக்காய் இப்போ ரெண்டு பக்கம் கட்டி வச்சிருக்கிறாங்க.
அரே சேகரியா ஜேமனிக்கா.
எல்லாம் காலேஜ் பசங்க புடவையும் கட்டிட்டு வந்திருக்கிறாங்க.
அரே ஜாபரியா பர்சா பாமன் கன கட கத்த மர்ச மல खरे करता और से बेबरिया भेड़ करे कड़ा कड़ा कथा मर्स मर्स करता अरे से मर खरे कथा मल खरे कथा मर्स मर मर्स मर और सरिया मर कड़ा कथा मल खरे कथा मर्स आसरिया बरसा कना का माते कड़ा कथा मर मर्स मर और ये बेबरिया भेड़ करे कड़ा कड़ा कथा आसरिया बरसा बमरिया भेड़ करे कड़ा कड़ा कथा अरे बेबरिया भेड़ से बामरिया भेड़ करे कड़ा दले तरिया बरसा का मागने कड़ा और ये बोल खरे कड़ा कथा बरसा का अंतरिया बरसा बामरिया भेड़ करे कड़ा कथा तुले तरिया बरसा का माथा अरे बामरिया बरसा का करासो।
என்னடா பேசுற, ஒரு அளவும் புரிய மாட்டேங்குது.
अरे आतरिया बड़ा ஏசியா
அங்கதான் இருந்து வந்தேன். ஏசில படுக்கிறது, கீழே தான் படுக்கிறேன்.
अरे गाखनया मनखेरे करता बरसानका जरे जेमके बेमसे मनकरा कता बासरियाला।
இந்த கூட்டத்துல பாம்பை விட்டா படைய குபு குபு குபுன்னு எந்திரிச்சு ஓடி போயிடும்.
अरे जमकाना
ஜெம்கா இல்ல நம்கா.
अरे साचे बरसा बम्बरिया बनखेना तो।
அதான் பனிக்காலம் முடிஞ்சு போச்சு சிவராத்திரியோட.
अरे येसरिया मा जरे बाकरिया बरसाना तो।
காலேஜ் function. எல்லாம் படிக்கிறீங்களா இல்லை எப்படின்னு கேட்குற அப்ப குறத்தி.
अरे साबियो அரே நம்மளுக்கு ஒண்ணு புரியலே.
ஒண்ணும் புரியலை.
அரே என்ன சாமி ஒண்ணு புரியலே?
சத்தியமா ஒண்ணும் புரியல.
அரே சாமி குறை போச்சு அரை போச்சு. அரே அரே முழு பேச்சு எங்க பேச்சு சாமி?
ஓ, உங்க பேச்சு அரை பேச்சா?
ஆ சாமி.
எங்க பேச்சுல முழு பேச்சு.
அரே சாமியோ, அரே நம்முடைய சமையல் நம்மள வாயில நுழையாது ஐயா.
ஓய்,
அரே நம்முடைய சமையல் நம்மள வாயில நுழையாது சாமி.
தமிழார் நுழைய வேண்டாம், குண்டு சொம்பு கொண்டு வந்து வாயில் நுழை.
அரே பம்கானா.
ஓ தமிழர்.
ஆஹா சோ.
ஓ தமிழ் தமிழ்.
அரே சாமி, நான் எங்க இருந்து வருதுன்னு நினைக்கிறேன்?
எங்கிருந்து வர?
அரே பச்சைமலை பவளமலை பரமேச வாழுமலை.
வாழுமலை.
அரே கொச்சிமலை கொடகுமலை குமரேச வாழுமலை.
குமரேசன்.
அரே வடக்கே வடக்கே வட குண்டாமலை சாமி நாங்க.
வட குண்டாமலை.
ஆ சாமி, அது மட்டும் நினைக்கிறியா சாமி?
ஆஹா.
நாகமலை நரி கொரத்தி நாங்கல்ல சாமி, நாங்க நாடு பூரா சுத்துவோமே கேளுங்க சாமி. ஐயா பச்சைமலை நரி கொரத்தி நாங்கல்ல சாமி, நாங்க ஊசி பாசி விப்போமையா கேளுங்க சாமி. ஐயா நகமலை ஏ ஏ நகமலை ஏ ஏ நகமலை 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 நரிக்குறத்தி நாங்கல்ல சாமி, நாங்க ஊசி பாசி விப்போமையா கேளுங்க சாமி.
குரத்தி ஆடணும்னு பசங்க ஆணு வாயை திறந்துட்டு பாக்குறாங்களே.
அரே சாமி,
ஓய்,
அரே ஐயா, நான் எதுக்கு வந்தது தெரியுமா சாமி?
எதுக்கு வந்திருக்கிற?
அரே சாமி, நாங்க ஊர் ஊரா போகுது சாமி.
சரி.
ஊர் ஊரா போய் சாமி, அரே கை குறி பாக்குது சாமி.
ஓ குறிப்பாப்பையா?
அரே நம்மள குற்றால குறவஞ்சின்னு சொல்லு சாமி.
குற்றால குறவஞ்சி.
ஆ குறவஞ்சி சாமி நாங்க.
குறவஞ்சியா இருந்த நீ குறிப்பாப்பீங்களா?
ஆ சாமி ஊர் ஊரா போகுது. அரே ஆம்பளைக்கு கை பாக்குது, அரே பொம்பளை கை பாக்குது, அரே ஊர போய் கை பார்த்தா உங்க குறி எடுத்து சொல்லுது சாமி.
ஓ, இப்ப இந்த கூட்டத்துல யாரையாச்சும் பார்த்தா அவங்க என்னென்ன பண்ணாங்க ஏது எது பண்ணான்னு சொல்லிவிடுவேன்.
அரே எல்லாத்தையும் சொல்லிடு சாமி.
அப்படின்னு சொன்னா யாரும் வரமாட்டாங்களே.
அரே ஒரு பையனை வர சொல்லு சாமி. அரே வா சாமி. அரே கருப்பு சட்டை வாங்கி.
கருப்பு சட்டை பார்த்தாதான் தெரியுது.
அரே வா சாமி, யாரா ஒரு மனுஷே வா சாமி.
அங்கிருந்து ஏதோ ஒரு ஆள் வர முடியுமா?
அரே வந்தா 5 பேர் வரைக்கும் இல்லைன்னா ஒருத்தர் கூட வர மாட்டேங்கிறீங்க.
ஆனா குரத்தி வாய் ஆண்டு திறந்துட்டு பாத்தீங்களா, பக்கத்தால பாக்குறதுக்கு நேரம் வந்துருச்சு. வாங்க.
வந்துருச்சு.
அரே சாமி, அரே நம்பில் பேர் என்ன?
பரத்ராம்.
அரே சத்தமா சொல்லு.
பரத்ராம்.
பரத்ராமு. அரே சாமி, நம்மளே பத்தி நம்மளுக்கு தெரியாது, உண்டா இல்லையா? அரே நம்மளே பத்தி நம்மளுக்கு தெரியாது. அரே நீ படிச்சது சாமி, அரே எல்லாத்தையும் சொல்லுது. அரே சரியான்னு மட்டும் பார்த்து சொல்லு, உண்டா இல்லையா சாமி? அரே சத்தமா பேசு, பயப்படாதே. அரே நான் ஒரு பொம்பளை தான், பயப்படாதே நம்மளே பார்த்து.
பயப்பட மாட்டேன், பயப்பட மாட்டேன்.
அரே சாமி, அரே கை காட்டு. அரே பக்கத்திலே நில்லு. அரே சாமி அமைதியா இருங்கோ. அரே நம்ம பக்கத்திலே நில்லு. அரே நமக்கு சாமி வந்துரும். அரே மருள், அரே சாமி வாக்கு சொல்லும் போது சாமி, அரே குறி பார்க்கும் போது நம்மளுக்கு நம்ம மலையாள ஜக்கம்மால வேண்டுது. நம்ம மலையாள ஜக்கம்மால வேண்டி சாமி நம்ம குறி பார்த்து சொல்லுது. அரே சாமி, அரே ஹோ சோம்பா, அரே கை நீட்டு, அரே சம்பு, அரே சாமி பக்கத்துல நல்லா பக்கம், அந்த பையனை பிடிக்காத, நம்மளே பிடி.
ஹலோ. சரி சரி, ஓகே ஓகே.
அரே அம்மா தாயே, அரே மலையாள ஜக்கம்மா, அரே சாமி ஒடியா சாமி, அரே ஒடியா அந்த கொர கொடையில உக்காரு.
ஐயோ,
அரே பாசரியா மனசா மாசார சோவா, அரே பேசுறிய பேசு. அரே அரே பயப்படாத, பக்கத்திலே நில்லு.
மருள் வர்றது அங்கதான், இங்க இல்ல.
பயந்து ஓடாதே, நில்லு, கை நீட்டு. அரே சாமி ஹோசோ, அரே மாமரியா மனுஷன குமாசியா மாரத்தா, அரே பாமரியா பர்சனக்க சலே ஸ்ரியா பர்சன சமாச. அரே அரே என்ன பேர் சொன்னேன்?
பரத்ராம்.
அரே பரத்ராமு. அரே சாமி வீட்டுக்கு நீ கடகுட்டி சாமி. அரே சாமி கருத்து புள்ளி.
கருத்து புள்ளியா?
அரே உண்டா சாமி?
உண்டா?
அரே நல்லா பார்த்துக்கோ. அரே கை நீட்டு. அரே சாமி, அரே பள்ளிக்கூடம் கொண்டு போய் சேர்த்துனாங்க சாமி. அரே பள்ளிக்கூடத்துல சாமி நீ பாடத்தை கவனிக்கல, பிள்ளைங்களே கவனிச்ச, உண்டா இல்லையா? அரே உண்டா இல்லையா? சொல்லு, பொய் சொல்லக்கூடாது.
ஆமா.
உண்டு.
தெரியுது. அரே கை அரே சாமி, அரே சாமி, அரே அப்படி இப்படி பிட்டெடுத்து சாமி, அரே 12வது பாஸ் பண்ணி இந்த காலேஜில் கொண்டாந்து சேர்த்துனாங்க உன்னை, உண்டா இல்லையா சாமி?
சரி, மறுபடியும் கை நீட்டு, கை நீட்டு.
உண்டு.
அரே கை நீட்டு. அரே சாமி இந்த காலேஜில் வந்து உன்னை சேர்த்துனாங்க சாமி. அரே சாமி கொரோனாவோட பள்ளிக்கூடத்தில் பாஸ் பண்ணிட்டு இங்கே வந்து சேர்ந்துக்கிட்டே நீயும். அரே பரீட்சை எழுதலே நீயும், உண்டா இல்லையா?
ஆமா.
அரே சாமி கொண்டாந்து இங்கே சேர்த்திட்டாங்க.
என்ன கேட்டாலும் ஆமா ஆமாங்குது. இது ஆமா சாமி ஆட்டுக்குது.
அரே சாமி, அரே ஒரு போன் வச்சிருப்பியா சாமி? தாசோடு உண்டா இல்லையா?
ரெண்டு போனு.
ரெண்டு போன் வச்சிருக்கிறேன். அரே உண்டுதானே சாமி? அரே சாமி இங்கிருந்து சாமி நீ வீட்டுக்கு போறே சாமி. அரே காலையில 6 மணிக்கு எந்திரிக்கிறேன். அரே 10 மணி வரைக்கும் போனும் கையுமா இருக்கிறேன், உண்டா இல்லையா?
ஆமா.
அரே காலேஜ் வரே சாமி. காலேஜ்லயும் சாமி போன் திருட்டுத்தனமா வச்சுக்கிட்டு அரே மெசேஜ் பண்றேன், உண்டா இல்லையா?
அரே சாமி, இப்படி 24 மணி நேரம் போனு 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 போனுலே விளையாடுறே சாமி. ஆரா கேட்டா சாமி என்னங்கிறே, அரே எனக்கு ஆன்லைன் கிளாஸ் இருக்குது, அரே நான் ஆன்லைன் கிளாஸ்லயே படிக்கிறேன், அரே படிக்குது படிக்குதுன்னு சொல்லி சாமி, அரே பிள்ளைங்க கூட சுத்திக்கிட்டு ஊர் ஊரா சுத்துறே, உண்டா இல்லையா சாமி?
ஆமா.
அரே கை நீட்டு. அரே உனக்கு நாலு பொண்டாட்டி சாமி.
ஏண்டாங்களா, நாங்க ஒரு பொண்டாட்டி வச்சுட்டே மேக்கறக்குள்ளார அவருக்கு பூவு வாங்கி தரது, பொட்டு வாங்கி தரது, பியூட்டி பார்லர் கூட்டிட்டு போறதுக்கு மாசம் 10,000 15,000 சம்பளம் வாங்கினாலே பத்த மாட்டேங்குது. உனக்கு குறைச்சி நாலு பொண்டாட்டிங்கிறியே. ஏற்கனவே நாலு எலும்பு, இன்னும் நாலு பொண்டாட்டி கட்டினா இன்னும் பாடி தாங்குமா?
அரே கை நீட்டு. கடைசியா ஒன்று சொல்லுது சாமி. அரே இங்க படிக்கிறேன், அரே நல்லபடியா சாமி படிப்புல கவனத்தை செலுத்தி, அரே டிகிரி நல்ல டிகிரி வாங்கினா சாமி, அரே உனக்கு எதிர்காலம் எங்கேயோ இருக்குது, அரே கவர்மெண்ட் வேலை கிடைக்குது உனக்கு, அரே நல்ல பொண்ணே கிடைக்குது, அரே ஊர் பொண்ணு மேல ஆசைப்படாத உனக்கு ஒரு நல்ல பொண்ணே கிடைக்குது, அரே நல்லா படிச்சுனா உனக்கு நல்ல எதிர்காலம் இருக்குது சாமி, போட்டுக்கோ ஓடி போயிரு சாமி.
குறத்தி சொன்னதெல்லாம் உண்மையா?
உண்மைதான்.
அரே நம்ம பொய் சொல்ல மாட்டாது.
மலையாள ஜக்கம்மா கூடையில அமைஞ்சிருச்சு.
ஜக்கம்மா உட்காந்துருக்குது.
ஜக்கம்மா கண்ணுக்கு தெரியாது, நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாது, அவங்க கண்ணுக்கு தெரியும்.
அரே சாமி போயிட்டு வருது சாமி நானும். இன்னும் கவிதாஸ் கலை அறிவியல் கல்லூரி, இரு பாலர்கள் வசிக்கக்கூடிய இந்த கலை கல்லூரியில தமிழ் துறை செந்தமிழ் மன்றம், தமிழர் பண்பாட்டு கலை திருவிழா அனைவரும் நடத்தக்கூடிய இந்த நிகழ்ச்சியிலே எங்களை வருகை தந்து எங்களுக்காக ஒரு வாய்ப்பளித்து எங்களுக்கு ஆதரவு கொடுத்த அனைத்து மாணவ செல்வர்களுக்கும் நமது ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்குமே எங்கள் கலைக்குழுவின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மன்றம்,
இவரு கார்த்தி அவர்களுக்கு ஜோரா ஒரு டைம் கை தட்டிருங்க. இவர் பாலா, சரிங்களா? இவரும் நல்ல கிராமியத்தில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக காமெடி பண்ணக்கூடிய ஆள் தான். அவர் இன்னும் நல்லா ஆடுவார். கல்லூரிங்கிறதுனால குறைச்சலாக ஆடி இருக்காரு. இருந்தாலும் பரவாயில்ல, வாழ்த்துக்கள். Thank you, thank you sir, thank you, thank you, love you.